பனை விதை வந்து சேகரிப்புக்காக வந்திருக்கோம். இந்த பனைனால வந்து பல நன்மைகள் இருக்குது. அந்த பனை மரம் வந்து நீரை வந்து நிலத்தடி நீரை வந்து நல்லா சேகரித்து வச்சுக்கும். அதில் வந்து பல வகையான பொருள்கள் வந்து நமக்கு உணவுப் பொருளாகவும் இருக்குது, நமக்கு பயன்பாட்டுக்கு உள்ள பொருளாகவும் இருக்குது. அதில் வந்து விசிறி இருக்குது, கற்கண்டு இது பனை வெல்லம் தயார் தயாரிக்கலாம், பனை வெல்லம் இருக்குது. இது மாதிரி பல பொருள்கள் நமக்கு கிடைக்கிது. இதை வந்து விதைக்கிறதுனால மழை மழை நீரை சேகரித்து வச்சுக்கும். ரெண்டாவது வந்து மண்ணரிப்பை தடு தடுக்கிறதுக்காகவும் இது இருக்குது. நிறைய மரங்கள் வந்து அழிச்சிடுறாங்க. இந்த மரம் வந்து எவ்வளோ காற்றடிச்சாலும் மழை பெஞ்சாலும் ஒரு அசையாமல் வந்து ஒரு தன்னை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிலைநிறுத்தி வச்சுக்கிறதா நான் நினைக்கிறேன்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.